ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா தர்மபுரி, தர்மபுரிலேருந்து அரூர் ரோடு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சோளக்கொட்டாயிலேருந்து இன்னும் கொஞ்சம் அந்த ரோட்லேயே தான் உள்ள. இவர் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக பிளாட் போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு பிளாட் போட்டு பாதி சேல் ஆகிருக்கு, பாதி சேல் ஆகலை. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இடத்துல கல்யாண மண்டபம் கட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு நம்ம ஆலோ பிளாக் நம்மளே அடித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆலோ பிளாக் கம்பெனியை போட்டுடலாம், நம்மளை சேலும் பண்ணிக்கலாம், அதே சமயம் விற்று நம்மளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆலோ பிளாக் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் நார்மல் களம் தான் போட்டுட்ருக்கோம். வாங்க இந்த களம் சைஸ் எவ்வளோ என்னன்றதை பார்ப்போம். முக்கியமாக வேலூர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் என்னென்னா வீடியோ போட மாட்டேங்கிற, நீ வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து சண்டை போட்டார். இல்லைப்பா, போட்ட வீடியோவே திரும்ப திரும்ப போட்டுன்னு கிடக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போடு, ஒரு ஒரு சைட்டுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, நீ போட்டே ஆகணும், இன்றைக்கி போடுற நீ அப்படின்னு நேற்றே சொன்னார். அவருக்கு நான் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன், நல்லா நாளைக்காச்சும் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவருக்கோசரமே இந்த வீடியோ எடுக்கிறேன் இன்றைக்கி. இது வந்து சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அப்புறம் வீடியோ போடுறேன்னு சொன்னியே, ஏன் போடல, நீ தருமபுரியில் ஒரு வேலை செஞ்சு அந்த வீடியோ அடுத்த வீடியோ எங்கே அப்படின்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அவர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வேலூர்காரே நேற்று ஃபோன் பண்ணியிருந்தீங்களே, உங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேன். நான் சைட்டை ஃபுல்லாக சொல்கிறேன், பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அவர் வந்து அங்கே ரூமு கட்டியிருக்காரு, ஆஃபீஸு அது தனியாக கட்டிட்டார். அந்த ஆஃபீஸுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ண போகிறதாமா. இது அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து வந்தால் இது மண் ரோடு, அவர் ரோடு தான் சொந்த ரோடு. இங்கே வந்து ஒரு இருக்கும் ஒரு 5 ஏக்கரா அவரது இடம் இருக்கும் அங்கே வரலையும். இந்த இடத்துல லாஸ்ட்டில் வந்து இங்கேருந்து ஒரு 50 அடி இடம் விட்டுட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து 50 அடி விட்டுட்டு இது வந்து 34 அடி அகலம், 34க்கு 70 அடி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2200 கல் கிட்ட உட்காரும். 2 நாள் தாராளமாக வேலை செய்யலாம். 1.5 ஜல்லி காங்கிரீட் நேற்று போட்டேங்க. பாருங்க, மேடு மேல் பக்கம் அங்கே மிஷின் நிறுத்துகிற மாதிரி இதை வந்து கல் அடிச்சுட்டு போகலாம். இதுதான் மிக்சர் மிஷின் பாரு, அந்த இடத்துல வருது. மேலே இந்த இடத்துல ரெடி பண்ணிவிட்டு இந்த இடத்துல மிக்சர் மிஷின் வைக்கணும். இதுதான் களம். இன்றைக்கி முக்கால் ஜல்லி காங்கிரீட் போட்டு பாலிஷ் பண்ணிடுவோம். இது வந்து பாருங்கள், 1.5 ஜல்லி போட்டாச்சு நேற்று. நாங்கள் இன்றைக்கி வந்து முக்கால் ஜல்லி காங்கிரீட் போடுறோம். முக்கியமாக நான் சொல்ல வந்தது எதுன்னா, எல்லாத்துக்குமே ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இதோட ஃபுல்லாகவே இந்திக்காரனை நம்பி நம்பி போக வேண்டியது சூழ்நிலை ஆகிப்போச்சு நம்ம தமிழ்நாட்டில். அதில் இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கு எல்லாமே கஷ்டப்பட்டு செய்யாமல் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும். அதை நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா வந்துடும். இந்த டிராக்டரில் ஒரு இப்போ இவர் பண்ணது ஒரு 12 லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறாரு இந்த டிராக்டருக்கு. ஏன்னா டிராக்டரோட சேர்த்து, ஏன்னா புது டிராக்டர் வாங்கினா இந்த ரேட் ஆகும். இதை செகண்ட் ஹேண்ட் வாங்கிறதா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட்டுக்கு மட்டும் 2.5 லட்ச ரூபா செலவாச்சாமா.
இது வந்து திண்டுக்கல்லில் போய் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் பண்ணிக்கினா அள்ளி உங்களுக்கு கொட்டுறதுக்கு யாருக்கு இதுக்கெல்லாம் இந்த காங்கிரீட் போடுறவங்களுக்கு இது உங்களுக்கு காங்கிரீட் குரூப் இருக்குது இல்லையா, நம்ம மோல்டுக்கா இல்லை இந்த மாதிரி ஒர்க்குக்கெல்லாம் இது கிட்டத்தட்ட ஜல்லி அள்ளி கொட்டுறதுக்கு ஒரு 3 பேர் ஒரு 5 பேர் வேணும். அப்புறம் எம்சாண்ட் அள்ளி கொட்டுறதுக்கு ஒரு 5 பேர் வேணும். ஒரு 10 பேர் வேலையவே இந்த ஒரு மிஷின் செய்யுது. அப்போ என்னாச்சு, 10 பேருக்கும் நீங்கள் ஒரு 10,000 ரூபா கிட்ட 1000 ரூபா சம்பளம்னா ஒரு 10,000 ரூபா ஒரு நாளைக்கு 10,000 ரூபா சம்பாதிக்குது இந்த மிஷினு. இதுக்கு நீ 10 லட்ச ரூபா செலவு பண்ணுறது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, நீ 10 பேர் வேலையை கெடுது இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்களே, அப்போ என்ன பண்ணுறது? வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால தான் நீங்கள் வேலை ஆள் இருக்குதுன்றவங்க இதை நீங்கள் பண்ணுங்க, ஆள் இல்லை அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வேலையை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டு எல்லாத்துக்குமே அட்டாச்மெண்ட்டு நம்ம பண்ணிட முடியும். எல்லா வேலைக்குமே டிராக்டரை வச்சு நம்ம அட்டாச்மெண்ட்டு பண்ணிக்க முடியும். இதுவே நம்ம ஆலோபிளாக் கம்பெனிக்கு நம்ம பண்ணுறதா இருந்தால் இதே டிராக்டரில் நம்ம கல் தூக்கி போய் வெளியேவும் வச்சுக்கலாம், அதே கல்லை வச்சு மெட்டீரியலும் தள்ளி விட்டுக்கலாம், மெட்டீரியலை வச்சு அள்ளியும் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஏ டு ஜெட்டுக்கு இந்த வேலை செஞ்சுக்க முடியும். டிராக்டர் அட்டாச்மெண்ட்டு நாங்கள் பண்ண முடியும். நாங்கள் அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை கலவை மிஷினில் இது வந்து ஒரு டைமுக்கு ஒரு மூட்டை போடுறோம். அந்த பக்கெட்டில் ஒரு பக்கெட்டு ஜல்லி, ஒரு பக்கெட்டு எம்சாண்டு, ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டால் இந்த கலவை கரெக்டாக வருது. ஒரு லோடு ஃபுல்லாக கரெக்டாக வருது. அதுக்கான பிளான் பண்ணி தான் அது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு 6 இன்ச்சு concrete, 5 to 6 inch concrete போட்டிருக்கோம். 1.5 ஜல்லி. இது வந்து முக்கால் ஜல்லி. பாருங்கள் எவ்வளோ பதமாக கலந்து போடுறோங்க பாருங்கள். இது வந்து நாங்கள் தர்மபுரிலேருந்து அரூர் போகிற ரோடு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக மட்டமாக. நான் முக்கியமாக இது வந்து 34 அடி அகலம். ஆனால் இது வந்து ஜல்லி மால் ரெண்டே மாலாக போட்டிருக்கோம். 16 அடி 16 அடி மட்டக்கோல் வச்சு தட்டுறது தான் நம்ம ஸ்பெஷலாகவே. உங்களுக்கு நல்லா நீட்டாக மட்டமாக வேணும். இந்த ஆலோ பிளாக் களத்தை பொறுத்தளவுக்கு ஒரே மட்டமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கல் மட்டமாக வரும். நீங்கள் கல் அடிச்சுட்டு தூக்கும்போது அந்த மிஷினு படி ஆடிடுச்சுன்னா உங்களுக்கு மட்டம் கல்லோட லூஸ் ஆயிரும், கல் வந்து குவாலிட்டி வராது. இது பாருங்கள் நல்லா மட்டமாக தட்டி விட்ருக்கோம். பாதி ஆயிடுச்சு. நாங்கள் 1.5 ஜல்லி காங்கிரீட் போடும்போது சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் முடிஞ்சது சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. இது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி 11:30க்குள்ளேயே பாதி போட்டுங்க. அது பாதி இறக்கும்போது முக்கியமாக நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த மிஷின் வந்து மறுநாள் ஓட்டணுமா, இந்த தேய்க்கிறது எப்படி தேய்க்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. இது வந்து ஆள் நடக்கிற மாதிரி காஞ்சாவே நீங்கள் அந்த மிக்சரை ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் இந்த ஃபேன் அந்த இது இருக்குது இல்லையா, பிடிஎஃப் மிஷின்னு சொல்லுவோம். இந்த மிஷினை தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். இது வந்து அந்த இது வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த கார வேலை செய்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, கார் சக்கை பிடிக்கிற மாதிரி ஃபஸ்ட் கோட்டு ஒரு 2 கோட்டு ஓட்டிட்டு அதுக்கு மேலே நைஸு குருமால் ஓட்டுற மாதிரி அது ஓட்டுவோம். அந்த மாதிரி ரெண்டும் ஓட்டும் போது உங்களுக்கு நல்லா நைஸ் வந்துடும். பக்கத்தில் இந்த காடு பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. எனக்கு இந்த இயற்கையான இடங்க இதுங்கெல்லாம்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. நம்ம ஃபோனில் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். முக்கியமாக கேமராவாக என்னன்னு கேட்டிங்க, இது வந்து ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன் நான். அதுக்குன்னு கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து இப்போ ஓட்டுறது வந்து தண்ணி போட்டு குருமாலில் தேய்க்கிற மாதிரி நைஸ் வர்றதுக்காக பண்ணுவோம். சைடு ஃபுல்லாகவே எதனா பேட்ச் ஒர்க் எதனா இருந்தால் லைட்டாக பால் வச்சுட்டு தேய்ச்சிருவாங்க. இந்த பாருங்கள், இது வந்து ஃபேன் மாதிரி இருக்கும். 4 கை வரும். அது குருமால் தேய்க்கிற மாதிரி நைஸாக வந்துடும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நைஸ் வேணுமோ அவ்வளோ நைஸ் பண்ணலாம். நீங்கள் கால் வச்சா வலிக்குன்னு உள்ள அளவுக்கு டைல்ஸ் அளவுக்கு வரணும்னா கூட நம்ம பண்ணிட முடியும். நாங்கள் மாம்பழம் நைட்டு வேலையும் பண்ணுவோம். பாருங்கள், 3:30 மணிக்கெல்லாம் இந்த அளவுக்கு வேலை ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 6:30 மணிக்கெல்லாம் சுத்தமாகவே முடிச்சிட்டோம். ஒரு 2 மணிக்கெல்லாம் காங்கிரீட் முடிஞ்சுது. ஆனால் தேய்ச்சி நாங்கள் லைட்டு கேட்டிருந்தோம் ஓனர்கிட்ட, ஆனால் தேவைப்படல. ஏன்னா வெயில் நல்லா சிமெண்ட்டு முக்கியமாக ராம்கோ கிரீட் சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா கூடவே ஃபினிஷிங் ஆகினே வந்துருச்சு. இது நார்மல் கலான்றதுனால ஓரம் வாரம் அதிகமாக தேய்க்கிற வேலை கம்மி. அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு இந்த இடத்த பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக தெரியுது. டோட்டலாக திக்னஸ் வந்து இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காங்கிரீட்டு ஒரு 5 இன்ச்சு போட்டுனுக்கிறேன். மேலே காங்கிரீட்டு 3லேருந்து 4 இன்ச்சுலேருந்து 3 இன்ச்சு வரலையும் வந்திருக்கோம். நல்லா வந்திருக்கு, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஓனர் தான் கொஞ்சம் டைமிங் சுத்தமாக மோசம். காலையில் வேலைக்கு கொண்டாந்து சாவி கொடுக்குறதே 10 மணிக்கு கொடுத்தாரு. அதனால கொஞ்சம் கஷ்டமாக போச்சு வேலை.